பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 45, இறைவார்த்தை 3. இருளில் மறைத்து வைத்த கருவூலங்களையும் மறைவிடங்களில் ஒளித்து வைத்த புதையல்களையும் உனக்கு நான் தருவேன். பெயர் சொல்லி உன்னை அழைத்த இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவர் நானே என்பதை நீ அறியும்படி இதை செய்வேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே ஆண்டவரை தேடி வந்திருக்கக்கூடிய நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் என்று நான் நம்புகின்றேன். ஏனென்றால் உங்களுக்கு மகிழ்ச்சியை தருவதற்காக, உங்களை ஆசீர்வதிப்பதற்காக விண்ணகத்தின் கருவூலத்தில் இருந்து நிறைவான ஆசீர்வாதங்களை ஆண்டவர் இந்த நாளிலே கொண்டு வந்திருக்கின்றார். அதை பெற்றுக்கொள்ள தகுதி உள்ளவர்களாய் இருக்கிறீர்களா? அப்படி இருந்தீர்கள் என்றால் இந்த நாளிலே ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து நீங்கள் உங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கக்கூடியவர்களாய் நீங்கள் மாற வேண்டும். ஆண்டவர் சொல்லுகின்றார், நீங்கள் எல்லாவற்றையும் திரும்ப பெறுவீர்கள் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். இதுவரை ஏதாவது விஷயங்களை நீங்கள் ஆண்டவரிடம் பகிர்ந்து கொள்ளாமல் இருக்கலாம், அல்லது உங்களுடைய தொழில் ஒரு இழப்பு வந்திருக்கலாம், அல்லது உங்களுடைய குடும்பத்திலும் ஏதாவது ஒரு ஆசீர்வாதம் குறைவுபட்டு இருக்கலாம், குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கலாம், திருமண தடையோடு வாழ்ந்து கொண்டு இருக்கலாம், அல்லது நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பொருளோ ஒரு பணமோ அல்லது நில புலன்களோ உங்களுக்கு கிடைக்காமல் தடையாக இருக்கலாம். இந்த நாளிலே உங்களை ஆய்ந்து அறிந்து பார்த்து ஆண்டவரிடம் திரும்பி மனம் மாறி நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்கள். ஆண்டவர் நீங்கள் இழந்த எல்லாவற்றையும் திரும்ப உங்களுக்கு தருவார். நீங்கள் எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளாய் இந்த உலகத்தில் நீங்கள் மாறுவீர்கள். எனவே மனம் உவந்து உங்களை ஆண்டவரிடம் அர்ப்பணிக்க வேண்டும். பாருங்கள், உங்களை பெயர் சொல்லி அழைத்த தெய்வமாய் இருக்கின்றார். நமக்கு ஒரு பெயர் இருக்கின்றது. அந்த பெயரை ஆண்டவர் நமக்கு கொடுத்து இருக்கின்றார். நாம் நினைக்கலாம் அந்த பெயர் நம்மளுடைய தாய் தந்தையர்கள் கொடுத்து இருக்கிறார்கள் அல்லது உறவினர்கள் கொடுத்து இருக்கிறார்கள் என்று.
தாயின் கருவறையில் இருக்கும் பொழுதே நம்மை பெயர் சொல்லி அழைத்த தெய்வம் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. உங்களை அழைத்த தெய்வம் முதலில் நமது நற்கருணை நாதர். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே தான் நீங்கள் எதையெல்லாம் இழந்து போய் இருக்கிறீர்களோ இந்த நாளில் மன உருக்கத்தோடும் உங்களை தாழ்த்தி ஆண்டவருடைய சமூகத்தில் கடந்து வந்து ஜெபியுங்கள். இழந்து போன எல்லாவற்றையும் அவர் உங்களுக்கு திரும்ப தருவார். அது உங்களுடைய ஆன்மீக இழப்பாய் இருக்கலாம், பொருளாதார இழப்பாய் இருக்கலாம், குடும்பத்தில் ஏதாவது தடை வந்து அதில் ஒரு இழப்பு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கலாம். ஒப்பு கொடுங்கள், இந்த நாளில் ஒப்பு கொடுங்கள், ஆண்டவரிடம் திரும்புங்கள். ஆண்டவர் சொல்லுகின்றார், இருளில் மறைத்து வைத்த கருவூலங்களையும் மறைவிடங்களில் ஒளித்து வைத்த புதையல்களையும் உனக்கு தருவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். ஒளியின் தெய்வமாய் இருக்கக்கூடிய நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நற்கருணை நாதராக உங்களுக்கு முன்பாக இருந்து உங்களை உற்று கவனித்துக் கொண்டு இருக்கின்றாரே, அவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், மறைத்து வைத்திருக்கக்கூடிய அனைத்து புதையல்களையும் என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் கொடுப்பேன். அழகான ஒரு உலகத்தை நான் படைத்து என்னுடைய பிள்ளைகளுடைய கரங்களில் கொடுத்தேனே, அப்படிப்பட்ட நான் இந்த நாளில் உங்களை வெறுங்கையோடு விட்டு விடுவேனா என்று சொல்லுகின்றார். அன்பார்ந்தவர்களே, எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி ஒரு நாள் என்னோடு தொடர்பு கொண்டு மிகவும் மனம் உடைந்து போய் பேசிக்கொண்டு இருந்தார்கள். குடும்பத்தின் சூழ்நிலைகளை என்னிடம் சொல்லி எனக்கு அவர்களுக்கு எப்படி ஆறுதல் சொல்ல என்று தெரியவில்லை. அந்த நேரத்திலே அந்த சகோதரிக்காக ஜெபித்தேன் ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து. அப்பொழுது ஆண்டவர் அவருடைய வாழ்க்கையில் உள்ள அந்த தடைகளை எனக்கு சொல்லிக் கொடுத்தார். இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் இந்த குடும்பத்தில் செய்யப்பட்டு இருக்கின்றன. எனவே அந்த சகோதரியை அழைத்து, நீ அவரிடம் சொல், அவருக்கு ஒரு நல்ல ஒரு மனமாற்றம் தேவை, அவருடைய குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்கு மனமாற்றம் தேவை, பெயர் கிறிஸ்தவர்களாய் இருக்கிறார்கள், அவர்கள் என்னை தேடுவது இல்லை, மனம் உவந்து என்னை நாடி வருவது இல்லை, அவர்கள் தேவைக்காக வருகிறார்கள் என்று சொன்ன பொழுது அந்த சகோதரியோடு நான் பகிர்ந்து கொண்டேன். அதன் பிறகு குடும்பமாக சென்று நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்தார்கள். அன்பார்ந்தவர்களே, அவர்கள் இழந்து போன எல்லா ஆசீர்வாதங்களையும் ஆண்டவர் திரும்ப அவர்களுக்கு கொடுத்தார். எல்லாவித ஆசீர்வாதங்களையும். இப்பொழுது அவர்கள் கடவுளில் நிலைத்து இருக்கிறார்கள். எதை செய்தாலும் ஆண்டவருக்கு முன்பாக வந்து ஜெபித்து மன்றாடி அதன் பிறகுதான் அந்த காரியங்களை செய்வார்கள். அவருடைய மகளுடைய திருமணத்திற்காக அவர்கள் எந்த ஒரு ஜோசியக்காரனையும் போய் பார்க்கவில்லை. ஆண்டவருக்கு முன்பாக ஜெபித்து நல்ல ஒரு மன வாழ்க்கை வேண்டும் என்று சொல்லி கேட்ட பொழுது நல்ல ஒரு மன வாழ்க்கை ஆண்டவர் கொடுத்தார்.
நீங்கள் அவ்வாறு செய்யும் பொழுது ஆண்டவர் சொல்லுவார். யோபு 22வது அதிகாரம் 28வது இறை வார்த்தை, நீர் நினைப்பது கைகூடும், உன் வழிகள் ஒளிமயமாகும். நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அவை கைகூடும். உங்களுடைய வழிகள் செல்லக்கூடிய பாதைகள் ஒளிமயமாக இருக்கும். அங்கு இருள் இருக்காது, அதில் கஷ்டம் இருக்காது, வேதனை இருக்காது, துன்பம் இருக்காது, பிளவு இருக்காது. எனவே இந்த நாளிலே ஆண்டவரிடம் நாம் கேட்க வேண்டும், ஆண்டவரே நான் நினைக்கக்கூடிய காரியம் கைகூட வேண்டும். அது எப்படிப்பட்ட காரியமாக இருந்தாலும் சரி, ஒப்புரவாகுங்கள், ஆண்டவரிடம் திரும்புங்கள். மத்தேயு நற்செய்தி 6வது அதிகாரம் 27வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கவலைப்படுவதால் உங்களில் எவர் தமது உயரத்தோடும் ஒரு முழம் கூட்ட முடியும் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். கவலைப்பட்டு பட்டு நொந்து போய் இருக்கிறீர்களாம், வேதனையோடு நொந்து போய் இருக்கிறீர்களாம், அவமானத்தினால் நீங்கள் வெளியிலே வர முடியாமல் இருக்கிறீர்களாம். ஆண்டவர் சொல்லுகின்றார், நீ இவ்வாறு இருக்கிறபடியினால் உன்னால் ஒரு முழம் கூட கூட்ட முடியாது. எனவே இந்த நாளிலே உன்னுடைய பிரச்சனைகளை என்னிடம் சொல், மனம் மாறு, நான் உன்னை ஆசீர்வதித்து எந்த இடத்தில் நீர் எதை இழந்து போனியோ அந்த இடத்தில் நான் உன்னை உயர்த்துவேன் என்று சொல்லுகின்றார். திருப்பாடல்கள் 145வது அதிகாரம் 14 சொல்லப்பட்டு இருக்கின்றது, தடுக்கி விழும் யாவரையும் ஆண்டவர் தாங்குகின்றார், தாழ்த்தப்பட்ட யாவரையும் அவர் தூக்கி விடுகின்றார் என்று. இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை தாங்குகின்றார். ஆண்டவர் உங்களை உயர்த்துவதற்காக வந்திருக்கின்றார். தாழ்த்தப்பட்ட நிலைமையில் இருக்கிறீர்களா? உங்களுடைய குற்றங்களையும் பாவங்களையும் ஒப்பு கொடுத்து ஆண்டவரிடம் திரும்புங்கள். ஆண்டவர் உங்களை உயர்த்துவதை உங்களால் பார்க்க முடியும். எந்த இடத்தில் விழுந்து கிடக்கிறீர்களோ அந்த இடத்திலே விண்ணகத்தின் கருவூலங்களை அவர் திறந்து மறைக்கப்பட்ட இடத்தில் வைக்கப்பட்டு இருக்கக்கூடிய புதையல்களையும் உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க போகின்றார். எனவே சிறிது நேரம் என்னோடு இணைந்து ஆண்டவரை நோக்கி மன்றாடுவீர்களா? இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, நீங்கள் எல்லாவற்றையும் திரும்ப பெறுவீர்கள் என்று. ஆம் தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு இழப்பு வரக்கூடிய வேளையிலே, ஒரு சரிவு வரக்கூடிய நேரத்திலே, தடுக்கி விழக்கூடிய நேரத்திலே எங்களால் எழுந்து வர முடியவில்லை தகப்பனே. அதனால் கவலைப்பட்டு பட்டு மனம் உடைந்து போய் நாங்கள் இருக்கின்றோம். இந்த நாளிலே எங்களுடைய கவலைகளை எடுத்து மாற்றுவதற்காக, எங்களுடைய சுமைகளை எடுத்து மாற்றுவதற்காக நீர் எங்களோடு கடந்து வருவீராக. நாங்கள் இழந்து போனதை திரும்ப தாரும் தகப்பனே, அது மட்டும் எங்களுக்கு போதும். எங்களிடம் இருக்கக்கூடிய பேராசை எடுத்து மாற்றிடுவீராக. எங்களுக்குள் இருக்கக்கூடிய தல கணத்தை எடுத்து மாற்றிடுவீராக. ஆண்டவரே, நாங்கள் இந்த நேரத்திலே எங்களை தாழ்த்தி உம்மிடம் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் சுவாமி. தந்தையே, நீர் ஒரு நாளும் எங்களை விட்டு பிரியாத தெய்வமாய் இருக்கின்றீர். எனவே தான் ஒவ்வொரு நாளும் நற்கருணை நாதராய் கடந்து வருகின்றீர். இந்த நாளிலும் தகப்பனே, எங்களுடைய வழிகள் ஒளிமயமாகட்டும். நாங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் கைகூட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடைய பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் நினைக்கக்கூடிய காரியம் கைகூடும். நீங்கள் எல்லாவற்றையும் திரும்ப பெறுவீர்கள். இப்பொழுது கல்வாரிநாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.